ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு மாயாமாளவ கௌளை ராகம் தான். படம் பேர் வந்து இது நம்ம பூமி. பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆறடி சுவரு தான் ஆசையை தடுக்குமா கிளியே. இந்த பாட்டு. இந்த பாட்டை எழுதுனது கவிஞர் அறிவுமதி. அவர் அவ்வளோ சாங்லாம் எழுதலை, பட் ரொம்ப கம்மியாக தான் எழுதியிருப்பார். அவர் எழுதின இன்னொரு பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிறைச்சாலையில் சுட்டும் சுடவிழி பார்வையிலே அந்த பாட்டு எழுதியிருப்பாரு. ஓகே ஓகே, நம்ம இந்த பாட்டுக்கு வருவோம். ஸோ இது 1991 அந்த சமயத்தில் வந்த படம் தான் இதுவும். குஷ்பு, கார்த்திக் இவங்க நடிச்சது. மாயமாளவ கௌளை ராகத்தில் கம்போஸ் பண்ணிருப்பார் நம்ம தலைவர். பி வாசு டைரக்ஷன். சரிங்களா? ஓகே, இப்போ அந்த சாங்கோட ஆரோகணம் ஆரோகணம். இது வந்து 15th மேலகர்த்தா. நமக்கு வந்து 72 ராகம் இருக்கு. மெயின் ராகம், தாய் ராகம்னு சொல்லுவாங்க. அந்த 72 ராகத்துல இந்த ராகம், இந்த மாயாமாளவ கௌளை வந்து 15th ராகம், 15வது ராகம். ஸோ அதனால 15th மேலகர்த்தான்னு சொல்லுவோம். இப்போ அந்த ராகத்தோட ஆரோகணம் அவரோகணம் நான் பாடுற கேட்டுக்கோங்க. சரி காமா பத நீசா சா நீ த ப மா க ரே சா. 1 2 1 2 3 4.
ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, தந்தன கிளியே. பாட்டாரும் இளங்குயில்களின் பாட்டாரும் காவல் ஏற்குமோ, காதல் தோற்குமோ? ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, தந்தன கிளியே. கோட்டையை எழுப்பலாம், பாதையை மறைக்கலாம் கிளியே, தந்தன கிளியே. ராத்திரி வலம் வரும் பால் நிலா என்னை வாட்டுதே. ஓ நேத்திரம் துயில் கொள்ளும் வேளையில் அனல் மூட்டுதே. ஓ வாடும் மலர் தோரணம் நீயும் அதன் காரணம். நீ எங்கே ஓ நான் அங்கே ஓ.
ஓகே, ஸோ இந்த நோட்ஸ் நம்ம கன்வெர்ட் பண்ணும்போது
ப சரி கம ப ப ப ப ப பத பத ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா ப ப ப ப பத பத ப ப ப ப ச ப ப ப பத பத சனிதமா கமத ப ப ப ப கிளியே தந்தன கிளியே.
திருப்ப அதே நோட்ஸ் தான்.
கோட்டையை எழுப்பலாம் பாதையை மறைக்கலாம் கிளியே தந்தன கிளியே பப்ப பத பத சப்ப பத பத சனிதமா கமதா பப்ப ஆட்டாரும் இளங்குயில்களின் பாட்டாரும் காவல் ஏற்குமோ காதல் தோற்குமோ தாமாதா பத பமகம பாக பாமகரிசா காட்டாரும் இளங்குயில்களின் பாட்டாரும்.
இதான். ஸோ
தாமாத பத பமகம பாக பாமகரிச காவல் ஏற்குமோ காதல் தோற்குமோ.
இது அப்படி நோட்ஸ் பண்ணா ஒரே நோட்ஸ் தான் வருது, ரெண்டும் சேம் மெலடி இல்லையா? ஸோ
சரித பதரிசா சரித சரித சரி கம பத சரித பதரிசா ஆழ்கடல் அலைகளும் ஓயுமோ பிறராணையால் ஓ
அப்படி இருக்குது இல்லையா? ஸோ
சா நிரி சா சா நிரி சா சனி சனி தனி தா பப்ப கமத ப த ச ப கம ப மத ச ப த ச ப.
Yes.
காவல் தனை தாண்டியே காவல் காதல் இசை தீண்டுமே
அப்படி இருக்கு இல்லையா? ஸோ லைக் அந்த இதை பார்த்தீங்கன்னா
நீ சம் சரி கம பத நீ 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 சா நீ பத பத ப நீ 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 சா நீ பத நீ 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 சா நீ பத. நீ எங்கே ஓ, நான் அங்கே ஓ,
இதான் நோட்ஸ். இந்த நோட்ஸை வந்து
ப ப க க ரி க ம க ரி க ச த ரி ரி ச த த த ச ச ச ரி ச ரி ச ரி ச
அப்படி வருது. Thank you.